அருட்பெரும் ஜோதி. பதினோரு கிராம்பு எடுத்துக்கங்க. க்ளவ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம்பு. வரும் நவம்பர் ஒன்றாம் தேதி தேவதை நாள் வருகிறது. மற்ற மாதத்தோட இந்த மாதத்திற்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இரண்டு முறை தேவதை நாள் வரும். ஒன்று நவம்பர் ஒன்று, ரெண்டாவது நவம்பர் பதினொன்று. இந்த அற்புதமான தெய்வீகமான தேவதை நாளில் நீங்கள் இந்த கிராம்பை வச்சு செய்ய வேண்டிய ஒரு பண ஆகர்ஷண பரிகாரத்தோட இந்த நவம்பர் மாத பரிகாரத்தை பதிவு செய்கிற முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கிராம்புங்கிறதே ஒரு தேவதை விஷய பொருள். இயல்பாகவே நான் கல்லாப்பெட்டியில் கிராம்பு வைக்க சொல்லுவேன், உங்களோட பர்ஸில் கிராம்பு வைக்க சொல்லுவேன். முனை, அதாவது பூ மாதிரி ரோஜா மொக்குன்னு சொல்லுவாங்க. இந்த உடையாத கிராம்பை பதினோரு கிராம்பு எடுத்துக்கங்க. பச்சை கற்பூரத்தை பொடி பண்ணி இந்த கிராம்பு மேலே தூவிக்கங்க. இது நவம்பர் ஒன்றாம் தேதி சரியாக காலை பதினொன்று பதினொன்று இருந்து ஒரு நிமிஷத்திற்கு பண்ணலாம். ரெண்டாவது மதியம் ஒன்று ஒரு மணிலிருந்து ஒன்று பதினொன்று வரைக்கும் இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு மணிலிருந்து ஒன்று பதினோரு வரைக்கும் பதினோரு நிமிடம் பதினோரு கிராம்பை வச்சு இந்த பரிகாரத்தை செய்யணும். அந்த நேரத்தில் இந்த கிராம்பை முதல்ல பச்சை கலர் நூலில் மாலையாக கோத்துக்கங்க. கோத்துட்டு உங்களோட பூஜை அறையில் உங்களோட குலதெய்வ படம் இருந்தால் குலதெய்வ படம், அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு அம்மன் படத்திற்கு இந்த கிராம்பை மாலையாக போட்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து உங்களோட ஒரே ஒரு வேண்டுதல், இந்த வேண்டுதல் எனக்கு இந்த ஆண்டு முடிகிறதுக்குள்ளே நடக்கணும். அது பண வேண்டுதலாக இருக்கலாம், திருமணம் கிடைக்கிறதா இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம், கடன் தீர்றதா இருக்கலாம், நோய் சரியாகிறதா இருக்கலாம், வெற்றி கிடைக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு வேண்டுதலை மட்டும் ஒரு பிரியாணி இலையில் எழுதி அதை அதுக்கு பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றி அந்த கிராம்பு மாலை போட்டிங்களே அந்த தெய்வத்தை பார்த்து பேசுங்க. இந்த தேவதை நேரத்தில் இதை நான் இந்த பரிகாரத்தை செய்கிறேன், எனக்கு இந்த பரிகாரத்தின் மூலமாக என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு இந்த பிரச்சனை சரியாகணும், இந்த தேவை நிவர்த்தி ஆகணும்னு வேண்டிட்டு அதற்கப்புறம் அந்த பதினோரு கிராம்பு அப்படியே சாமி கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டோட உள் நிலைவாசலில், அதாவது வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனவுடனே மேல் நோக்கி இதையை கட்டிடுங்க. உங்கள் வீட்டுக்கு குலதெய்வ வசியம் இயல்பாகவே ஏற்படுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்க முடியும். அதை கட்டிடணும். அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து ஒரு தீபத்தில் எரித்து விட வேண்டும். இதையை யார் ஒருவர் நவம்பர் ஒன்றாம் தேதி பதினோரு நிமிடத்திற்குள் செய்கிறாங்களோ அங்கே தேவதை நடமாட்டம் இருக்கும். அந்த தேவதை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை காது கொடுத்து கேட்கும், அதை நிவர்த்தி செய்து தரும். அன்றைய தான் நாளில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சகலதேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் தனசக்தி காரியசக்தி பிராப்தப்தம் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறையோ நூற்றி பதினோரு முறையோ சொல்லுங்கள். இதையை மறக்காமல் நவம்பர் ஒன்றாம் தேதி ஒரு மணியிலிருந்து ஒன்று பதினொன்றுக்குள்ள நமது அன்பர்களும் நண்பர்களும் கடைபிடித்து சகல செல்வங்களையும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். அந்த பிரியாணிகளை அதுக்கப்புறம் எரித்து விடுங்கள். கேரண்டியாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ யார் இதை செய்ய போகிறீங்க? டபுள் ஒன் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு தனம், தானியம், வீரியம், விஜயம், வெற்றி, ஆயுள், ஆரோக்கியம், சகல சம்பத்துக்களும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. நவம்பர் அஞ்சாம் தேதி சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அன்னபூர்ணி தாய்க்கான யாகமும் நம்ம கோவை அக்ஷயம் டிவைன் சென்டரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்கள். சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு காசி அன்னபூர்ணி அம்மாவோட ஃபோர் இன்ச்சு சிலையை பூஜை பண்ணி உங்கள் இல்லத்திற்கே அனுப்புகின்றோம். தேவைப்படுபவர்கள் உங்கள் பேரை கண்டிப்பாக பதிவு செய்யுங்க. நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நவம்பர் பதினெட்டாம் தேதி இந்த ஆண்டின் குபேர கிரிவலத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவரும் வாருங்கள் திருவண்ணாமலைக்கு. நீங்கள் இயல்பாகவே கிரிவலம் போல நம்ம கூட கிரிவலம் வரணுன்னீங்கன்னா உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. குபேர யாகம், குபேர கூட்டு பிரார்த்தனை, குபேர மந்திர தீட்சை, அதற்கப்புறம் சிவனடியார்களுக்கு மகேஸ்வர பூஜை, வஸ்திரதானம் பண்ணி அதற்கப்புறம் நம்ம உற்சவரோட கைலாய வாத்தியத்தோட கிரிவலம் வருவோம். வாருங்கள், குபேரருடன் ஒரு நாள் அண்ணாமலையாரை கொண்டாடி குபேர கடாட்சத்தை பெறுவோம். அதில் கலந்து கொள்வதற்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.